அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் அளப்பெரும் கருணையின் காரணமாக 19ஆம் நாள் தராவி தொழுகையை நிறைவு செய்து நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய நாள் முழுக்க நாம் செய்த அனைத்து நல்ல அமல்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கபூல் செய்வானாக, பொருந்திக் கொள்வானாக, ஏற்றுக்கொள்வானாக. எஞ்சி இருக்கக்கூடிய நாட்களில் சிறப்பான முறையிலே அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. தொடர்ந்து சில திக்ருகளை நாம் தொடர்ச்சியாக சொல்லி வந்து கொண்டிருக்கின்றோம். அதனுடைய அடிப்படையில இன்னைக்கு ஒரு மூணு விதமாக நமது பயானை நாம் பிரித்துக் கொள்வோம். மூன்று விதமான ஜிக்ருகளையும் அதனுடைய பலன்களையும் அதனை ஓதக்கூடிய வழிமுறைகளையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முதன்மையாக நாம் குறைந்த நேரத்திலே அதிகமான நன்மைகளை சம்பாதித்துக் கொள்வதற்காக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான திக்ருகளையும் ஏராளமான அமல்களையும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். உதாரணத்திற்கு சொல்ல போனால், ஒரு மணி நேரம் அமர்ந்து ஓதுவதை விட சிறப்பான நன்மைகளை தரக்கூடிய ஒரு சில வார்த்தைகளை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மிக அழகாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். முஸ்னது ஹாக்கிம்ல பதிவு செய்யப்படுகிறது, முஸ்தத்ரக் ஹாக்கிமில் பதிவு செய்யப்படுகிறது. அன்னை சஃபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லி காமிக்கின்றார்கள், தஹல அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ பைன யதைய அர்பஅத்து ஆலாஃபி தவாத்தின் உஸப்பிஹு பிஹின்ன. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்ப்பதற்காக என்னுடைய வீட்டிற்கு வந்தார்கள். அந்த நேரத்திலே என்னுடைய கையிலே நான் 4000 பேரித்தம்பழ கொட்டைகளை வைத்து தஸ்பீஹ் செய்து கொண்டிருந்தேன். அன்னைக்கு சின்ன சின்ன கல்லை வச்சு தஸ்பீஹ் செய்வாங்க, அல்லதுனா இந்தியாவில் இருந்து போகக்கூடிய புளியினுடைய விதைகள், புளியங்கொட்டை இருக்கு இல்லையா, புளியங்கொட்டைகளை வைத்து தஸ்பீஹ் செய்வார்கள். இல்லை என்றால் பேரித்தம்பழ கொட்டைகளை எண்ணி வைத்துக் கொண்டு அந்த எண்ணிக்கையின் பிரகாரம் தஸ்பீஹ் செய்வார்கள். சஃபியா நாயகி கையில 4000 பேரித்தம்பழ கொட்டைகளை வைத்துக் கொண்டு திக்ரு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிற்கு செல்கின்றார்கள். சென்றதோடு கேட்டார்கள், ஃபகால யா பின்த ஹுயையின், ஹுயைனாவினுடைய மகளே, மா ஹாதா, உன் முன்னாடி இதை கொட்டி கிடக்குதம்மா, இது என்னது, இதை வச்சு நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற? உடனே அவங்க சொல்கின்றார்கள், நான் இந்த பேரித்தம்பழ கொட்டைகளை வைத்து நான் அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டிருக்கிறேன், தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறேன் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவ்வளவு நேரம் நீ தஸ்பீஹ் செஞ்சிருக்கிறியா, இவ்வளவு தஸ்பீஹ் செஞ்சிருக்கிறியா, இப்ப நான் உன் வீட்டுக்குள்ள வந்து இப்ப நின்ன பாரு, இந்த நேரத்துக்குள்ளேயே நீ செஞ்சதை விட அதிகமான தஸ்பியை நான் செஞ்சிட்டேனம்மா, அப்படி ஒரு தஸ்பியை நான் கத்து வைத்துக் கொண்டிருக்கிறேன், அதை உனக்கும் சொல்லித்தாரேன் என்கின்றார்கள். ஒரு 4000 தஸ்பீ செய்யறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் நமக்கு? குறைஞ்சபட்சம் ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னாலும் கூட ஒரு அரை மணி நேரம் ஆயிரும் இல்லையா? சுபஹானல்லாஹ் மட்டுமே ஒரு 4000 தடவை நம்ம சொல்றா இருந்தா எவ்வளவு நேரம் ஆயிரும்? அரை மணி நேரம் ஆயிரும். ஆனா ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, வீட்டுக்குள்ள போயிருக்கிறாங்க, போனதோட இது என்னதுமான்னு கேட்டிருக்காங்க, இது இன்னதுன்னு அவங்க பதில் சொல்லியிருக்காங்க, இவ்வளவுதான். இந்த நேரத்துக்குள்ள 4000 தஸ்பீஹ் செய்த ஒரு திக்ரை நான் சொன்னேன், எனக்கு அந்த நன்மை அல்லாஹ் கொடுத்துட்டா அதை உனக்கு நான் சொல்லித் தருகிறேன் என்று அன்னை சபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது என்ன திக்ர் தெரியுமா? சுப்ஹானல்லாஹி அதத மா ஹலக மின் ஷை. அவ்வளவுதான், ரொம்ப இலகுவானதுதான். ஒரு 2 முறை சொன்னோம்னா பெண்களுக்கு அப்படியே மனப்பாடம் ஆயிரும். சுப்ஹானல்லாஹி அதத மா ஹலக மின் ஷை, சுப்ஹானல்லாஹி அதத மா ஹலக மின் ஷை, அவ்வளவுதான். இதை யார் ஒரு முறை சொல்வாரோ அவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 4000 தஸ்பீஹ் ஓதிய நன்மைகளை கொடுத்து விடுகின்றான். அப்ப குறைந்த நேரத்திலே நிறைய நன்மைகளை கொள்ளையடிக்கக்கூடிய நாட்களாக இந்த ரமலானுடைய நாட்கள் இருக்கிறது. குறிப்பாக இறுதி 10 நாள் இத்துக்கும் மினன் நார், அல்லாஹ் நரக விடுதலையை கொடுக்கக்கூடிய நாள். அல்லாஹ் அப்படியே பாப்பா, யாருப்பா நோம்புல யார் நல்ல அமல் செய்யறா, நீ செய்றியா, நீ செய்றியா, சரி உனக்கெல்லாம் நரகத்திலிருந்து நான் விடுதலையை கொடுக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் தீர்மானிக்கிறான். அப்படி அல்லாஹ் தீர்மானிக்கும் போது நாம நல்ல அமல்கள் செஞ்சவர்களாக இருக்கணும். அல்லாஹ் நரக விடுதலையை கொடுக்கறதுக்கு நம்மளை தேடிக்கிட்டு இருக்கும்போது நம்ம பாவியாகவே பாவம் செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னு சொன்னா நமக்கு நரக விடுதலை கிடைக்காது, நரகம் உறுதி செய்யப்பட்டு விடும் என்பதை நாம் கவனத்திலே கொள்ளணும். அப்ப இது முதல் சிக்கர். என்ன சிக்கருங்க? சுப்ஹானல்லாஹி அதத மா ஹலக மின் ஷை. இதை நீங்க பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். ரெண்டாவது சொல்ல போற திக்ரு ரொம்ப லேசான திக்ரு, ஆனா அதீதமான பாக்கியங்களை உள்ளடக்கிய ரொம்ப அற்புதமான திக்ரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய ஒரு செய்தி மிஷ்காத்தில் பதிவு செய்யப்படுகிறது.
சொர்க்கத்தினுடைய இடங்களை பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி விவரிச்சாங்க. சொர்க்கத்துல என்னெல்லாம் இருக்கும், சொர்க்கத்தினுடைய இடங்கள் எவ்வளவு விசாலமா இருக்கும், அந்த மறுமையில அல்லாஹ்வுடைய தயாளத்தன்மை, அல்லாஹ்வுடைய இரக்க குணம் எந்த அளவிற்கு விசாலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு திக்ரை பத்தி சொன்னாங்க. நரகத்தினுடைய அடித்தட்டிலிருந்து கொண்டு நரகத்தினுடைய வெப்பம் தாங்க முடியாமல், நரகத்தினுடைய வேதனை தாங்க முடியாமல் ஒரு நரகவாசி அல்லாஹுவை ஒரு வார்த்தையை கொண்டு திக்ரு செய்வார். என்ன வார்த்தை தெரியுமா? யா ஹன்னான் யா மன்னான், யா ஹன்னான் யா மன்னான், யா ஹன்னான் யா மன்னான் என்று அவர் அல்லாஹுவை திக்ரு செய்வார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மனிதனுடைய அழைப்பிற்கு அல்லாஹ் பதில் கொடுப்பார். நரகத்திடத்திலே வந்து அந்த மனிதரை பார்த்து கேட்பார், என்ன விஷயமாக நீ என்னை அழைத்தாய்? சுப்ஹானல்லாஹ். ஒரு நரகவாசியினுடைய அழைப்பை ஏற்கும் அளவிற்கு அந்த திக்ரினுடைய மகத்துவம் உயர்ந்திருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப அந்த நரகவாசி சொல்வாரு, யா அல்லாஹ், இந்த நரகத்தினுடைய வேதனை எனக்கு தாங்க முடியல ரப்பே, ரொம்ப அடியில நான் கிடக்கிறேன், என்ன அப்படி நரகத்திலிருந்து கொஞ்சம் மேல நீ தூக்கி வச்சிட்டனா இந்த வெப்பம் கொஞ்சம் குறைஞ்சிரும், கொஞ்சம் அதை மட்டும் நீ எனக்காக செய்ய. அப்ப அல்லாஹ் கேட்பான், இது மட்டும் தானா, இல்ல வேற ஏதாவது உனக்கு கேட்க வேண்டியது இருக்குதா, கேப்பியா? அப்ப அந்த நரகவாசி சொல்லுவான், இல்ல யா அல்லாஹ், இனி எனக்கு கேட்க வேண்டிய எதுவும் இல்லை, அந்த நரகத்திலிருந்து கொஞ்சம் மேல என்னை தூக்கி வச்சிரு. அல்லாஹ் தூக்கி வைத்த கொஞ்ச காலங்கள் கழித்து திரும்பவும் அவன் திக்ர் செய்வான், திரும்பவும் அல்லாஹ்வை அழைப்பான். யா ஹன்னான் யா மன்னான், யா ஹன்னான் யா மன்னான், யா ஹன்னான் யா மன்னான். அல்லாஹ் வருவான், என்னப்பா இப்ப எதுக்குப்பா கூப்பிட்ட? அப்ப அந்த நரகவாசி சொல்லுவாரு, யா அல்லாஹ், இதனுடைய வெப்பமும் என்னால தாங்க முடியல, உன்னுடைய கருணையினால என்னை நரகத்தை மட்டும் விட்டு அப்படி வெளியே மட்டும் நீ வச்சிரு யா அல்லாஹ், நரக வாசல்ல கொண்டு போய் என்னை வச்சிரு. அல்லாஹ் கேட்பான், இது மட்டும் தானா, இல்ல வேற ஏதாவது நீ கேப்பியா? அப்ப அந்த நரகவாசி சொல்லுவான், இல்ல யா அல்லாஹ், இனி உன்கிட்ட ஒண்ணுமே நான் கேட்க மாட்டேன், என்னை அப்படி நரகத்தை விட்டு லேசா வெளியே மட்டும் தூக்கி வச்சிரு. அல்லாஹ் வெளியே தூக்கி வச்சிருவான். கொஞ்ச நாள் கழிச்சு திக்ர் செய்வான், யா ஹன்னான் யா மன்னான் யா ஹன்னான் யா மன்னான். அல்லாஹ் வருவான், என்னப்பா ஒண்ணுமே கேட்க மாட்டேன்னு சொன்னியே, எதுக்குமே கூப்பிட மாட்டேன்னு சொன்னியே, இப்ப எதுக்குப்பா என்னைய கூப்பிட்ட, இப்ப என்ன வேணும்? சொல்லுவானா, யா அல்லாஹ், இந்த சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் இடையில ஒரு மரம் இருக்கு பாரு, என்னை சொர்க்கத்துக்கு நான் அனுப்ப வேண்டாம், நான் அவ்வளவு பெரிய ஆசைலாம் படல, இந்த சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் நடுவுல இருக்கக்கூடிய அந்த மரத்தினுடைய நிழல்ல கொண்டு போய் என்னை உட்கார வச்சிரு ரப்பே, அதையே நான் சொர்க்கமாக நினைச்சு அங்கேயே நான் வாழ்ந்து கொள்கின்றேன், அதையே என்னுடைய இருப்பிடமாக நான் ஆக்கிக் கொள்கின்றேன் என்று அந்த நரகவாசி சொல்லுவாரு. அல்லாஹ் கேட்பான், இது மட்டும் தானா, இல்ல வேற ஏதாவது கேட்பியா? வல்லாஹி, நான் அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் எதுவுமே கேட்க மாட்டேன் அல்லாஹ், அங்க மட்டும் கொண்டு போய் வச்சு. அல்லாஹ் அங்க கொண்டு போய் வைப்பான். திரும்ப கொஞ்ச நாள் கழிச்சு அந்த மனுஷன் திக்ர் செய்வான், யா ஹன்னான் யா மன்னான் யா ஹன்னான் யா மன்னான். அல்லாஹ் வருவான், எப்பா நரகத்தினுடைய அடித்தட்டுல இருந்த கொஞ்சம் மேல வர சொன்ன வந்தாச்சு, வெளியே போகணும்னு வெளியே கொண்டு வந்து வச்சேன், மரத்தினுடைய நிழலுக்கு வரணும்னு அங்கேயே கொண்டு வந்தாச்சு, இப்ப என்ன வேணும்? அல்லாஹ் இந்த மரத்துல இருந்து பார்த்தோம்னு சொன்னா அப்படியே சொர்க்கம் என் கண்ணுக்கு தெரியுது. சொர்க்கம் எங்க தெரியுது? என் கண்ணு முன்னாடி ரொம்ப அழகா ரொம்ப தொழிப்பா இருக்குது, அங்க இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. சொர்க்கத்துக்கு உள்ளலாம் போக வேண்டாம், அந்த வாசல்ல மட்டும் என்னை நிப்பாட்டிட்டனா அந்த சொர்க்கத்தினுடைய வாசனையை வச்சே என் வாழ்க்கையை போட்டிடுவையா அல்லாஹ், அந்த சொர்க்க வாசல்ல கொண்டு போய் என்னை விட்டுரு. அல்லாஹ் கேப்பா, எதுவுமே எதுவும் கேட்பியா? இல்ல, எதுவுமே கேட்க மாட்டேன், கொண்டு போய் விட்டுருவான் அல்லாஹ். திரும்ப கொஞ்ச நாள் கழிச்சு அந்த மனுஷன் யா ஹன்னான் யா மன்னான் யா ஹன்னான் யா மன்னான். அல்லாஹ் வருவான், இப்ப என்னப்பா வேணும்? அல்லாஹ் வாசல் வரைக்கும் வந்துட்டேன், நீ மனசு வச்சேனா லேசா உள்ள போனானா போயிருவேன், அவ்வளவுதான். அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹ் இரக்கமானவன் இல்லையா, போ உள்ள போன்றுவான். உள்ள போனதுக்கு அப்புறம் அல்லாஹ் கேட்பான், இப்ப நீ சொர்க்கவாசி ஆயிட்டப்பா, இப்ப உனக்கு என்ன வேணும் நீ கேளு, நான் தாரேன். அப்ப அந்த மனுஷன் கேட்பானா, அல்லாஹ் நான் சொர்க்கத்துக்கு வந்ததே பெருசு, இந்த சொர்க்கத்துல நான் உன்கிட்ட எதையும் கேட்கல, இந்த சொர்க்கத்துல ஒரு ஓரத்துல இருக்கிறதே ரொம்ப குறைஞ்ச இடம் எனக்கு நீ ஏதாவது கொடுத்தனா நான் அதிலேயே இருந்து நான் என்னுடைய வாழ்க்கையை நிரந்தரமாக வாழ்ந்து கொள்வேன். அப்ப அல்லாஹ் சொல்வான், சொர்க்கத்திலேயே குறைஞ்ச இடம் எவ்வளவு தெரியுமா? நீ உலகத்தில் வாழ்ந்தாய பூமி, அந்த பூமியை போன்று 10 மடங்கு இடத்தை நீ விசாலமாக எடுத்துக்கொள். சொர்க்கத்துல ஆக குறைஞ்ச லேண்ட் எவ்வளவு? இந்த பூமியினுடைய 10 மடங்கு. அதுதான் சொர்க்கத்தினுடைய லோவஸ்ட் பிரைஸ்ல உள்ள லோவஸ்ட் இடம் அதுதான். அப்ப உயர்ந்தது எவ்வளவு இருக்கும்? உலகத்தினுடைய சுற்றுப்பரப்பு அளவு எவ்வளவுங்க? எத்தனை சென்டிமீட்டர் இருக்குன்னு சொல்ல முடியுமா? எத்தனை ஸ்கொயர் ஃபீட் இருக்குன்னு சொல்ல முடியுமா? கணக்கில் அடங்காத ஸ்கொயர் ஃபீட் இன்னைக்கு உலகத்துல இருக்கு. வெறுமனே தரையை மட்டும் சேர்க்கல, கடலையும் சேர்க்கணும், மலையையும் சேர்க்கணும். ஏன்னா அல்லாஹ் உலகத்தையே சொல்றான், உலகத்தின் தரையை மட்டும் அல்லாஹ் சொல்லல, ஒட்டுமொத்த உலகத்தை போன்று ஒட்டுமொத்த பூமியை போன்று 10 மடங்கு. இதுதான் சொர்க்கத்துல குறைஞ்ச இடம், எடுத்து பேர் அல்லாஹ் சொல்லுவா. அப்ப அந்த நரகத்தில இருந்து உயரிய சொர்க்கத்துக்கு கொண்டு சென்றது என்ன தெரியுமா? யா ஹன்னான் யா மன்னான் யா ஹன்னான் யா மன்னான்ங்கிற திக்ரு தான்.
நாம எவ்வளவு பாவியாக இருந்தாலும் இந்த திக்ரை ஓதுனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொர்க்கத்தை தருகின்றான். எனவே இந்த இரண்டு திக்ருகளை நாம் மனப்பாடம் செய்து வைத்துக் கொள்வது மாத்திரமல்லாமல் இந்த ரமலானுடைய மூன்றாவது பத்தில் அதை நாம் வளமையாக ஓத வேண்டும். அதே நேரத்துல தினமும் ஒரு 10 அஸ்மாவுல் ஹுஸ்னாவை பத்தியான ஒரு சின்ன விளக்கங்களையும் கொடுத்து முடிச்சிருவோம். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது வலில்லாஹில் அஸ்மாவுல் ஹுஸ்னா, அல்லாஹ்விற்கு சில அழகிய திருநாமங்கள் இருக்கிறது. அந்த அழகிய திருநாமங்களை யார் அல்லாஹ்விடத்திலே அழைத்து சொல்லி அல்லாஹ்விடத்திலே துவா செய்கின்றார்களோ அவர்களுடைய துவாவை அல்லாஹ் ஒப்புக்கொள்வதாக சொல்றான். அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் மொத்தம் 99 திருநாமங்கள் இருக்கு. ஒவ்வொரு திருநாமத்தை சொல்லும் போது ஒவ்வொரு நீயத்தை வச்சு டக்கு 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 முடிச்சிடலாம் இன்ஷா அல்லாஹ். முதல் திருநாமம் அர் ரஹ்மான். இது எல்லாமே வரும்போது எப்படி வரும்னா அர் ரஹ்மான், அல் மலிக், அல் குத்தூஸ், அஸ்ஸலாம், அல் முஃமின், அல் முஹைமின், அல் அசீஸ், அல் ஜப்பார், அல் முத்தகப்பிர், அல் ஹாலிக், இப்படி எல்லாத்துலயும் அல்லு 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 அல்லுன்னு வரும். ஆனா நம்ம திக்ர் செய்யும் போது இப்படி அர் ரஹ்மான், அர் ரஹ்மான், அர் ரஹீம் அப்படின்னு சொல்லி நாம திக்ர் செய்யக்கூடாது. திக்ர் செய்யும் போது எப்படி திக்ர் செய்யணும்னா யா ரஹ்மான், யா ரஹீம், யா மலிக், யா குத்தூஸ் அப்படின்னு சொல்லி யாவை வச்சு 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 திக்ர் செய்யணும். யா அப்படிங்கிற அந்த எழுத்து வந்து அழைக்கக்கூடிய எழுத்து. யா ரஹ்மான் அப்படின்னா என்னுடைய கருணையாளனே அப்படின்னு அர்த்தம். யா ரஹீம் என்னுடைய இரக்கம் உள்ளவனே அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யறது, அல்லாஹ்வை அழைக்கிறது. அப்ப அந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா எல்லாத்துலயுமே நீங்க என்ன செஞ்சுக்கணும், யாவை நீங்க இணைத்து என்ன செய்து கொள்ளணும், ஓதிக்கொள்ள வேண்டும். அதுல முதன்மையானது அர் ரஹ்மான். நாம எப்படி ஓதணும், யா ரஹ்மான். யா ரஹ்மான் என்ன அர்த்தங்க? இரக்கம் காட்டக்கூடியவனே, அளவற்ற அருளாளனே, எங்கள் மீது நீ அருள் புரிவாயாக அப்படின்னு நீ வச்சுக்கணும். அர் ரஹ்மான் சொல்லும் போது எங்கள் மீது நீ அருள் புரிவாயாக, அதனுடைய அர்த்தம் என்ன? அளவற்ற அருளாளன். அடுத்து அர் ரஹீம், யா ரஹீம் ஓதணும், இரக்கம் காட்டக்கூடியவனே, எங்கள் மீது இரக்கம் காட்டுவாயாக. அடுத்து அல் மலிக், அரசனே, எங்கள் மீது நீ மட்டும் ஆட்சி செய்வாயாக, கொடிய ஆட்சியை விட்டும் கொடிய அரசனை விட்டும் எங்களை நீ பாதுகாத்து விடுவாயாக. அடுத்து அல் குத்தூஸ், யா குத்தூஸ் ஓதணும், தூய்மையானவனே எங்களை தூய்மைப்படுத்துவாயாக. யா சலாம், நிம்மதி அளிப்பவனே எங்களுக்கு நிம்மதியை அளிப்பாயாக. அல் முஃமின், பாதுகாக்கக்கூடியவனே எங்களை நீ பாதுகாப்பாயாக. அல் முஹைமின், அல் முஃமின் அபயம் அளிப்பவனே, அபயம் சொன்னா அவகாசம், கால அவகாசம் கொடுப்பவன், எங்களுக்கு நீ கால அவகாசம் கொடுப்பாயாக.
அல் முஹைமினு பாதுகாப்பவனே, எங்களை நீ பாதுகாப்பாயாக. அல் அசீஸ் அப்படிங்கறத யா அசீஸ் அனைத்திலும் மிகைத்தவனே, எங்களை நீயே மிகைத்து ஆட்சி செய்வாயாக. அது மாதிரி அல் ஜப்பார், அதை வந்து யா ஜப்பார்னு ஓதணும். சர்வ வல்லமை படைத்தவனே, அல்லாஹ் தான் யாருங்க? சர்வ வல்லமை படைத்தவனே. அப்ப உன்னுடைய வல்லமையை மீறி எங்களுக்கு எதுவுமே என்ன செய்ய போறது இல்லையா அல்லாஹ், நடக்க போறதில்லை. அது மாதிரி அல் முத்தகப்பிர் பெருமைக்குரியவனே, நீ மட்டும்தான் பெருமைக்குரியவன், வேற யாரும் பெருமைக்குரியவன் இல்லை என்பதனுடைய பொருளை கொண்ட இந்த 10 அஸ்மாவுல் ஹுஸ்னாவையும் என்ன செஞ்சுக்கங்க, மனப்பாடம் பண்ணிக்கங்க. ஒண்ணு யா ரஹ்மான், யா ரஹீம், அல் மலிக், யா மலிக், யா குத்தூஸ், யா சலாம், யா முஃமின், யா முஹைமின், யா அசீஸ், யா ஜப்பார், யா முத்தகப்பிர். இந்த 10 அஸ்மாவுல் ஹுஸ்னா. நிறைய பேர்ட்ட அஸ்மாவுல் ஹுஸ்னா புக் இருக்கும். அஸ்மாவுல் புக் இல்லைன்னு சொன்னாலும் கூட நீங்க உங்களுடைய குரோம்லயோ அல்லது யூடியூப்லயோ அஸ்மாவுல் ஹுஸ்னா அப்படின்னு போட்டீங்கன்னா அந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா என்ன செஞ்சிடும், அப்படியே வரிசைக்கா வர ஆரம்பிச்சிடும். அதை பார்த்து கூட நீங்க என்ன செஞ்சுக்கலாம், படிச்சுக்கலாம். இப்ப நான் சொன்ன இந்த அரபி வார்த்தைகள் எல்லாம் அப்படியே தமிழ்லயே கூட என்ன செய்யுது இருக்குது. யார் ரஹ்மான்னா யார் ரஹ்மான் அப்படின்னு தமிழ்லயே எழுதியிருக்கும், அதனுடைய பொருளும் எழுதப்பட்டிருக்கும். அதெல்லாம் இதெல்லாம் வந்து நமக்கு வாயில லேசா நுழையக்கூடியது, எல்லா இடங்களிலும் ஈஸியா கிடைக்கக்கூடியது. அப்ப இதெல்லாம் நாம கவனக்குறைவா என்ன செய்யக்கூடாது, விட்டுறக்கூடாது. அதனுடைய அர்த்தங்களை கவனத்துல கொண்டு நீயத்துகளை வைத்து நாம் என்ன செஞ்சோம்னு சொன்னா, ஓதணும்னு சொன்னா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு வளமான வெற்றிகளை தருவான் என்பதில எவ்வித சந்தேகமும் இல்லை. வாழக்கூடிய காலங்கள் முழுக்க அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய நன்மக்களாகவும், இந்த ரமலானுடைய மாதத்தில் எஞ்சி இருக்கக்கூடிய நாட்களிலே அதிகமான நல்ல அமல் செய்யக்கூடிய நற்பாகியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவதோடு, பாவமான காரியங்களை விட்டு விலகி வாழ்வதற்கான வாய்ப்பினையும் சூழ்நிலையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரின் வாழ்க்கையிலும் ஏற்படுத்தி தருவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.